வணக்கம். கணவன் மனைவியும் காதலிக்க என்ன வழி? என்னய்யா அப்படி சொல்கிறீங்கன்னா, ரெண்டும் எலியும் பூனையுமா இருக்காங்க. இப்போ நிறைய வீடுகளில் எனக்கு நிறைய தொலைபேசியில், ஐயா எங்கள் வீட்டுக்காரர் சண்டை போடுறாரு பேச மாட்டேங்கிறார், அதே மாதிரி என் மனைவி சண்டை போடுறாங்க பேச மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒரு சில தவறான வழிகளில் ஈடுபடுறாங்க. அந்த குடும்பம் என்கின்றது ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி. கணவன் மனைவி என்பது அற்புதமாக ஒற்றுமையாக கணவன் சம்பாரித்து மனைவிட்ட கொடுக்கணும், மனைவி சிக்கனமாக குடும்பத்தை நடத்தணும். இப்படி தான் நம்மளுடைய தமிழ் சமுதாயம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. நல்ல பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இப்படி போகணும். இதில் இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேரல, கருத்து வேறுபாடு வந்தது அப்படின்னாக்கா அந்த குடும்பம் என்கின்ற அந்த விளக்கு எரியாது, அந்த பல்கலைக்கழகம் கெட்டு போகும், குடும்ப ஒற்றுமை போயிடும். அப்போ ஊரார் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாயிடுவாங்க. அந்த வருமானங்கள் வேறு விதமாக போயிடும், ஒற்றுமை வேறு விதமாக போயிடும், குழந்தைகளுடைய நிம்மதியும் போயிடும். நீங்கள் கணவன் மனைவி சண்டை போட்டிங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்க குழந்தைகள் மனசு கெட்டே போயிடும். அதனால் கணவன் மனைவிங்கிறவங்க ரொம்ப உலகத்தையும் நினச்சி அவர்களையும் நினச்சி சந்தோஷமாக வாழணும். அப்படி நிறைய பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாக்கா நிகழ்ச்சியை பார்க்குற கணவன் மனைவி ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுங்க. ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் போட்டு மஞ்சள் கலர் திரியில ஒரு இதில் துவரம் பருப்பு, ஒரு இதில் மொச்சம், ரெண்டு அகல் விளக்கு கட்டிலுக்கு கீழே வச்சிருங்க. வச்சு ஏற்றிடுங்க. நைட்டு பூரா அது எரியணும், லைட் எரியக்கூடாது, தீபம் எரியணும். அதே மாதிரி ஒரு மஞ்சள் கயிறு ஒரு வெள்ளை கயிறு ரெண்டையுமே முடித்து கட்டிலுக்கு கீழே தொங்க விட்டுருங்க. ரெண்டுக்கு நடுவில் ஒரு பிரமிடு, காப்பர் பிரமிடு வாங்கிட்டு வந்து நடுவில் வச்சுருங்க. இந்த மூன்றையும் செய்துக்கிட்டு இருங்க. ஒரு 48 நாட்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா ஆகிடும். பெட்டில் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணவே கூடாது. படுக்கை அறை என்பது அற்புதமான ஒரு விஷயம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹால்லேருந்து பெட்ரூமுக்கு போகும்போது உடனே படுத்துடணும். இல்லை கணவன் மனைவி தாம்பத்தியம் வச்சுக்கணும். இதை தவிர வேறு தூங்குறதும் தாம்பத்தியம் தவிர அந்த இடத்துல வேறு எதுவுமே செய்யக்கூடாது. ஆர்கியூமெண்ட் பண்ணுறதோ வாக்குவாதம் பண்ணுறதோ கூடாது. அதே மாதிரி அந்த படுக்கை அறைக்கு எதிரில் கண்ணாடி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். நிறைய நிகழ்ச்சியில் நான் பதிவு போட்டிருக்கேன். கண்ணாடி இருக்கக்கூடாது. லாட்ஜுக்கு போனீங்கன்னா அந்த படுக்கைக்கு நேராக கண்ணாடி இருக்கும். ஆனால் ஒரு நாள் கூட அதில் தங்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாளில் வெக்கேட் பண்ணிடுறாங்கல்ல, அப்போ அதில் தொடர்ந்து தங்க முடியாது. என்னென்னா அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த சக்தி நம்ம அதிலிருந்து வெளியேற்றி விடும். அப்போது வீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா தினம்தோறும் அந்த சக்தியினால் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை போயிடும். அதனால் படுக்கையை பார்க்குற மாதிரி கண்ணாடி இருக்கவே கூடாது. பீரோவில் கண்ணாடி இருந்ததுன்னா அதில் ஒரு பேப்பர் ஒட்டிருங்க, இல்லை துணியை போட்டு மறைச்சிருங்க, கண்ணாடி தெரியக்கூடாது. அது மாதிரி கணவன் மனைவி பெட்ரூமுக்கு போனீங்கன்னா தூங்குறது இல்லை தாம்பத்தியம் ரெண்டு தான் நடக்கணும். டிஸ்கஷன் நம்ம வேறு மற்ற விஷயங்கள்லாம் ஹாலில் முடிச்சிடணும். அங்கே வந்து 2ல் 1 தான் நடக்கணும். நடந்தால் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். நான் சொன்ன இந்த விளக்கும் இந்த விஷயங்களை செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த ஒரு அற்புதமாக கணவன் மனைவி 48 நாளில் நிறைய பேருக்கு சொல்லி நல்லா ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. அதே மாதிரி நவக்கிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு வெள்ளை தீபம் போடணும், பால் பாயாசம் வச்சு படைக்கணும். கணவன் மனைவி, ஏன்னா காதல், காமம், அன்பு எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் அதிபதி. அதை நீங்கள் படைச்சிட்டு வாங்க. அதே மாதிரி அடிப்பிரதட்சணம் பண்ணுங்கள். என் கணவர் என்னோட அன்பாக இருக்கணும்னு வேண்டிங்க. அதே மாதிரி மனைவி, கணவன் என்ன பண்ணு, என் மனைவி என்னோட அன்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிங்க. இந்த பரிகாரம் சின்ன சின்ன பரிகாரங்கள், இதை செய்து பாருங்கள். 48 நாட்களில் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் பழையபடி காதலன் காதலி மாதிரி காதலிக்கவே ஆரம்பிச்சிருவீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. இதையெல்லாம் கவனமாக கேட்டு இதை செய்யுங்க. ரொம்ப செலவெல்லாம் பண்ண வேண்டாம். இதை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள், ரொம்ப நிம்மதி கிடைக்கும். நிம்மதியை பணம் கொடுத்து வாங்க முடியாது. இது நம்பிக்கையோடு செய்கின்ற நம்ம முன்னோர்கள் சொன்ன பரிகாரங்கள் இதெல்லாம். நம்முடைய மகான்கள் நிறைய ஜோதிடர்கள்லாம் நமக்கு சொன்னது தான். அதைத்தான் வாங்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்னுடைய கிரியேட்டிவிட்டி கிடையாது. யாரோ ஒரு மகான் சொன்னதை நான் வாங்கி உங்களுக்கு தர்றேன். இதை செய்து பாருங்கள், வாழ்க்கையில் நல்லது ஒரு விஷயம் நடக்கும். சரிங்களா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.